இனிய காலை வணக்கம். Nagulavathi தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 722வது பொருத்து பொருத்து செவ்வாய்க்கிழமைக்கானது. பொருத்து கால் எறும்புகள் உடைந்து விட்டால் அதனை பொருத்தி அவர்கள் வைத்தியசாலையில் பத்து போட்டு பலவாறை செய்து அதனை பொருத்தி விடுவார்கள். அதே போல் நாங்கள் துணிகளை கைகளை வெட்டி பொருத்துதல் செய்வோம். எமக்கு தேவையான உருவத்தில் அவற்றை பொருத்துதல் செய்வோம். உடல் மூட்டுக்கள், எமது உடல் மூட்டுக்கள் ஆர்த்ரைட்டிஸ் என்ற நோயினால் உடல் மூட்டுக்கள் வலியையும் வேதனையையும் கொள்ளுகிறது. இதனால் நாங்கள் கஷ்டமும் துன்பமும் படுவது பலர் இதனால் துன்பப்படுகிறார்கள். ஒன்றை ஒன்றை இணைப்பதையும் பொருத்து என்று சொல்வார்கள். அதாவது ஒரு வயரை இன்னொரு வயருடன் தொடுத்து அதனை பொருத்துவார்கள். பொருத்தி கரண்டை கொடுப்பார்கள், வேலை செய்ய வைப்பார்கள். அதே போல் ஒரு சுவர் இன்னொரு சுவருடன் பொருத்துவார்கள், விட்ட குறையில் தொடர்வார்கள், ஒப்பந்தம் செய்து கொள்ளுவார்கள். உதாரணத்துக்கு பன்றி உருவமாக சென்ற பெருமாள் விஷ்ணுவும் அன்னப்பச்சி வடிவமாக சென்றவர்களும் ஒப்பந்தம் செய்தார்கள். தாளம் பூவினர் நான் சிவபெருமானை கண்டதாக ஒப்பந்தம் செய்து அதன்படி நடத்தி கொள்வார்கள். நீ இதைத்தா நான் என்ன உனக்கு இதைத்தாரன், இல்லை நான் இதை செய்கிறேன் நீயும் அதை போல செய்து விடு என்று ஒப்பந்தம் பேசி சிலவற்றை செய்வார்கள். குழந்தை பிள்ளைகளுக்கு கன்னத்தில் பொட்டு வைப்பார்கள். கன்னப்பொட்டு என்ற ஒரு பதம் ஒப்பந்தம், இணைப்பு, உடல் மூட்டுக்கள், மரங்கள் இவையெல்லாம் அகராதி பதங்களாக வந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.